எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் Psychology of money புக்கோட பதினாறு அத்தியாயங்களை நம்ம இது வரைக்கும் ஒன் பை ஒன்னாக கேட்டாச்சு. கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க இன்னைக்கு பதினேழாவது அத்தியாயத்தை கேட்கலாம். அவநம்பிக்கையின் மீதான ஈர்ப்பு. நம்பிக்கை என்பது ஏதோ சந்தைப்படுத்த பயன்படுத்தப்படும் சொல் போல் தொனிக்கிறது. அவநம்பிக்கை என்பது யாரோ உங்களுக்கு உதவுவது போன்று தொனி தொனிக்கிறது. உலகம் சீரழிந்து நரகமாக ஆகிக் கொண்டிருக்கிறது என்பது என்று கேட்பதையே மக்கள் விளைகிறார்கள். இதற்கான காரணத்தை என்னால் புரிந்து கொள்ள இயலவில்லை. இது வந்து வரலாற்று ஆய்வாளர் டைட்ரி மெக்லோஸ்கி சொல்லியிருக்காரு. பெரும்பாலான மக்கள் பெரும்பாலான நேரங்களில் அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாடு அடைவதையே காண்பதால் நம்பிக்கை என்பதே அவர்களுடைய சார்பாக இருக்கிறது. இருந்தாலும் அவநம்பிக்கை அவர்களது இதயத்தில் ஒரு சிறப்பிடத்தை பெற்றுத்தான் இருக்கிறது. அவநம்பிக்கை என்பது நம்பிக்கை போன்று அவ்வளவு பொதுவானது அல்ல. ஆனால் அதுவும் சரியான முறையாகத்தான் அவர்களுக்கு தெரிகிறது. அவநம்பிக்கை அறிவார்த்தமாக ஒருவரை கவர்வதாகவும் அது அதிக கவனம் ஈர்ப்பதாகவும் உள்ளது. அந்த காரணத்தினாலேயே அது மிகவும் மறக்கக்கூடியதாகவும் உள்ளது. இது குறித்து நாம் மேலும் விவா விவாதிப்பதற்கு முன்னர் நம்பிக்கை என்றால் என்னவென்று நிறுவுவோம். உண்மையான நம்பிக்கையாளர்கள் வரும் ஒவ்வொன்றும் சிறந்ததாகவே இருக்கும் என்று கணிப்பதில்லை. நம்பிக்கை என்பது இடையில் நம் பாதையில் இடர்கள் பல வந்தாலும் காலம் மாறும்போது நம் வழியில் நாம் நினைத்தபடியே நடக்கும் என்ற எண்ணத்தை கொண்டிருப்பதே ஆகும். காலையில் எழும்போதே வரக்கூடும் இடர்களை எண்ணிக்கொண்டிருக்காமல் செய்யும் செய்கைகளை சற்றளவேனும் சிறந்தபடியாகவும் பயனுள்ளதாகவும் செய்ய நினைத்தபடி எழும் அந்த எளிய எண்ணமே நம்பிக்கையின் அடித்தளமாகும். அது மிகவும் சிக்கலானதுதான். அது முழுவதுமாக சாத்தியப்படும் என்றும் சொல்வதற்கில்லைதான். இருந்தாலும் அத்தகைய மனோநிலை பல நேரங்களில் பலருக்கு சார்பாக அமையும் ஒன்றாகும். மறைந்த புள்ளியியல் மேதை ஹான்ஸ் ரோஸ்லின் இதையே வேறு விதமாக குறிப்பிடுகின்றார். நான் ஒரு நம்பிக்கையாளன் அல்ல, நான் ஒரு மிகையான சாத்தியவாதி. இப்போது நாம் நம்பிக்கையின் கூடவே பிறந்த அவநம்பிக்கை குறித்து ஆராய்வோம். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டு. நவீன உலகத்தின் மிகவும் துயர துயரமான பொருளாதார வீழ்ச்சியை கண்ட ஆண்டு முடியும் தருவாய் அது. உலகின் எல்லா நாடுகளின் பங்கு சந்தைகளும் சரிந்து மிக பெரும் வீழ்ச்சியை சந்தித்தன. உலகளாவிய பொருளாதார செயலமைப்பு ஒவ்வொரு நாளும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருந்தது. வேலை வாய்ப்பின்மை மிகவும் அதிகமாக காணப்பட்டது. அந்த சூழலில் அதைவிட துயரமாக இருக்க சாத்தியமில்லாத நிலை நிலவியது. தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நாம் எதிர்கொள்ள வேண்டியதை முழுவதுமாக இன்னும் பார்க்கவே இல்லை என்று ஒரு கட்டுரையை பதிப்பித்தது. முதல் பக்கத்தில் ருஷ்யாவின் பேராசிரியர் ஐகோர் பனரின் என்பவர் எழுதிய கட்டுரையை பிரசுரித்தது. அந்த கட்டுரை விஞ்ஞான புனைவுகளுடன் போட்டி போடும் நிலையில் கருத்துக்களை முன்வைத்தது. அந்த பத்திரிகையில் அவர் கூறுவது, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின் ஜூன் மாத இறுதியிலோ அல்லது ஜூலை மாதத்தின் தொடக்கத்திலோ அமெரிக்க ஐக்கிய நாடு ஆறு துண்டுகளாக பிரிந்து அலாஸ்கா மீண்டும் ரஷ்யாவின் கைக்குள் வரும். கலிபோர்னியா தி கலிபோர்னியன் ரிபப்ளிக் என்ற பெயரில் சீனாவின் ஒரு பகுதியாகவோ அல்லது சீனர்களின் வசத்திலோ அமையும். டெக்சஸ் தி டெக்சஸ் குடியரசு என்னும் பெயரில் மெக்சிகோவின் ஒரு பகுதியாகவோ அல்லது மெக்சிகோவின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாகவோ மாறும். வாஷிங்டன் டிசி, நியூயார்க் ஆகிய பகுதிகள் அட்லாண்டிக் அமெரிக்கா என்ற பெயரில் ஐரோப்பிய யூனியனுடன் சேரலாம். கனடா சில வடக்கு மாநிலங்களை கைப்பற்றிக் கொள்ளும். அதன் பெயர் மத்திய வடக்கு அமெரிக்க குடியரசு என்றாகும். ஐகோர் பன்னரின் கூற்றின்படி ஹவாய் தீவுகள் ஜப்பான் அல்லது சீனாவின் கைப்பிடிக்குள் அமையும். அலாஸ்கா ரஷ்யாவின் ஒரு பகுதியாக மாறும் என்கிறார். இதோ இது ஏதோ நான்கு பேருக்கு மத்தியில் நடந்த ஒரு உரையாடலோ அல்லது செய்தியோ அல்ல. உலகின் மிகவும் பிரசித்தமான பொருளாதார பத்திரிகையின் முதல் பக்கத்தில் பதுவா பதிவான கட்டுரையாகும். பொருளாதாரம் குறித்து அவநம்பிக்கையுடன் இருப்பதில் தவறில்லை. உலகின் இறுதி ஊழ் குறித்த செய்தியாகவும் இருக்கலாம். குறிப்பிட்ட நாடுகளில் நிலவும் பொருளாதார மந்த நிலை பற்றி மட்டுமே அல்ல, மாறாக அவை எப்படி உடைந்து விடுகின்றன என்பதை சொல்லும் விதமாகவே வரலாறு உள்ளது. பன்னரின் கட்டுரையை போன்ற புனைவுகளின் மூலம் தெரியவரும் சுவாரஸ்யமான ஒரு செய்தி என்னவென்றால், அதை போன்றே அதற்கு முற்றிலும் எதிர்மறையான நம்பிக்கையை நிலைநிறுத்தும் முன்னறிவிப்புகள் அதிக அளவிலான தீவிரத்துடனும் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் ஜப்பானை எடுத்துக்கொள்வோம். ஆஹ் இரண்டாம் உலகப் போரின் போது பொருளாதார ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் எல்லா விதங்களிலும் அது பொடி பொடியாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு கொடிய குளிர்காலத்தில் ஒவ்வொரு குடிமகனும் நாளுக்கு எண்ணூறு கலோரிகளை விட குறைவான உணவில் வாழும் நிலைக்கு அந்த நாடு தள்ளப்பட்டது. ஜப்பான் நாட்டின் ஒரு கல்விமான் எழுதிய இந்த செய்திதான் க செய்தித்தாள் கட்டுரையை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். எழுந்திருங்கள் எல்லோரும், இந்த போர் முடியும் போது இருந்த பொருளாதார நிலையை விட குறைந்தபட்சம் பதினைந்து மடங்காவது நம்முடைய பொருளாதார பொருளாதார நிலை உயர்வடைவது நாம் நம் வாழ்நாள் நாள் காண முடியும். நம்முடைய வாழ்நாள் ஏறக்குறைய இருமடங்காகும். நம்முடைய நாட்டின் பங்கு சந்தை வேற எந்த நாட்டிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை தொடும். நம்முடைய நாற்பது வயது வரை வேலைவாய்ப்பின்மை என்பது வெறும் ஆறு சதவீதத்துக்கும் கீழாகவே இருக்கும். மின்னியல் துறையிலும் பெருநிறுவன மேலாண்மை துறையிலும் நாம் உலகின் முதன்மையானவர்களாக ஆகப் போகிறோம். வெகு சீக்கிரத்தில் நாம் மிகுந்த செல்வந்தர்களாகி அமெரிக்காவின் விலையுயர்ந்த நிலை சொத்துக்களை நாம் வாங்குவோம். அமெரிக்கர்கள் நம்முடன் நெருக்கமாகி நம்முடைய பொருளாதார வழிகளை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். அந்த அறைக்கு வெளியே இது குறித்து கிண்டலுடன் யாவரும் நகைத்திருக்க கூடும். இப்படி சொன்னவரை மருத்துவரை பார்த்தால் நல்லது என்று பரிந்துரை செய்திருக்கவும் கூடும். மேற்சொன்ன இந்த செய்தி ஜப்பானில் அப்போதுதான் போரினை சந்தித்த ஒரு தலைமுறையினரிடம் சொல்லப்பட்ட உண்மையான செய்தி. இதை பார்க்கும்போது இதற்கு எதிர்மறையாக புனையப்பட்ட பனரின் கட்டுரை அபத்தமாக தெரிகிறது. அவர் நடக்கப் போவதாக கூறிய அபத்தமும் நடக்கவில்லை. அவநம்பிக்கை என்பது நம்பிக்கையை விட அறிவார்த்தமானதாகவும் நம்பத்தகுந்ததாகவும் தோன்றும். நீங்கள் யாரிடமாவது போய் எல்லாம் நன்றாக நடக்கும் என்று கூறி பாருங்களேன். அவர் உங்களை முறைத்துவிட்டு உங்களிடமிருந்து நழுவ பார்ப்பார். யாரிடமாவது நீங்கள் ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பாருங்கள். அவர் உங்களை நீங்கள் சொல்வதை உற்று பார்ப்பார். எவரேனும் ஒருவர் என்னிடம் வந்து ஒரு குறிப்பிட்ட பங்கின் மதிப்பு அடுத்த வருடத்தில் பத்து மடங்கு மடங்களுக்கும் மேலாக ஏற்றமடையும் என்று என்னிடம் கூறினால் நான் அவரை முட்டாள் என்று ஒதுக்கி தள்ளிவிடுவேன். எவரேனும் ஒருவர் எதை எதையோ பேசிக்கொண்டு நான் வாங்கி வைத்திருக்கும் பங்கின் மதிப்பு பொருளாதார குற்றத்தால் வீழ்ச்சியடையப் போகிறது என்று கூறினால் நேரம் ஒதுக்கி கொண்டு அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உற்று கேட்பேன். நாம் மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலையை எதிர்கொள்ளப் போகிறோம் என்று சொல்லி பாருங்களேன். உங்களை பேட்டிக்கான செய்தித்தாள்கள் அழைப்பு விடுக்கும். அதையே நாம் எப்போதும் போல சராசரி வருவாயத்தான் அடையப் போகிறோம் என்று சொ கூறி பாருங்களேன். எவரும் அது குறித்து கவலைப்பட மாட்டார்கள். அடுத்த மாபெரும் வீழ்ச்சியை பார்க்க போகிறோம் என்று கூறுங்களேன். நீங்கள் தொலைக்காட்சிகளில் வருவீர்கள். ஆனால் எதிர்காலம் நல்ல விதமாகத்தான் இருக்கும், சந்தை இன்னும் வளர வாய்ப்பு இருக்கிறது, அல்லது அந்த நிறுவனம் அந்த நிறுவனம் பெருத்த வளர்ச்சியை அடைய நிறைய சாத்தியங்கள் உள்ளன என்றெல்லாம் நீங்கள் கூறினால் ஆய்வாளர்களும் பார்வையாளர்களும் பொதுவாக உங்களை ஒரு விற்பையான விற்பனையாளர் என்றோ அல்லது இடர்களையே பார்க்காத கோமாளி என்றோ எள்ளி நகையாடுவர். முதலீடு குறித்த ஆய்வறிக்கைகளை வெளியிடுவோர் இந்த உண்மையை நெடுங்காலமாக அறிந்தாலும் இக்காலத்தில் பேரழிவுகள் குறித்து ஆருடம் சொல்லும் தீர்க்கதரிசியின் தீர்க்கதரிசிகள் நிறைந்ததாகவே உள்ளது. ஆனால் உண்மை என்பதோ எதிர்மறையானது. சென்ற நூற்றாண்டில் மட்டும் பங்கு சந்தையின் மதிப்பு பதினாலாயிர பதினேழாயிரம் மடங்குகள் அதிகரித்து உள்ளது என்பதே அந்த உண்மை. பொருளாதாரத்தை விட இது உண்மையானதாகும். Matt Ridley the rational optimist என்னும் தன்னுடைய நூலில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். அவநம்பிக்கையின் பேரிகை மெல்ல மெல்ல வெற்றி சூடும் எண்ணத்தை போல் தேய்ந்து போய்விடுகிறது. உலகம் முன்னேறி கொண்டு வருகிறது என்று நீங்கள் கூறினால் உங்களை உலகம் அனுபவம் அற்றவர் என்றோ சூழலை கணிக்க தெரியாதவர் என்றோ பெயரிட்டு ஒதுக்கி தள்ளும். உலகம் கண்டிப்பாக முன்னேறும் என்று நீங்கள் கூறினால் நீங்கள் பரிகாசத்துக்குரிய வகையில் முட்டாளாக பார்க்கப்படுவீர்கள். அதையே வேறு விதமாக உலகம் மிகப்பெரிய பேரிடரை சந்திக்க இருக்கிறது என்று நீங்கள் கூறினால் நீங்கள் மேக் ஆர்த்தர் விருதையே அல்லது விருதையோ அல்லது நோபல் விருதையோ கூட எதிர்பார்க்கலாம். என்னுடைய சொந்த இளமை பருவத்தில் அவநம்பிக்கை குறித்த வித்தியாசமான காரணங்கள் மட்டுமே மாறின. இருந்தாலும் அவநம்பிக்கை மட்டும் விடாமல் இருந்து வருகிறது. நான் வினவும் ஒவ்வொரு மக்கள் குழுவினரும் உலகம் பயமுறுத்தக்கூடியதாக, மென்மேலும் வன்மையுடையதாக, நம்பிக்கையற்றதாக மாறி வருவதாக நினைக்கின்றனர். சுருக்கமாக சொல்லப்போனால் உண்மை நிலையை விட நாடகத்தனமாக அது கருதப்படுகிறது. ஃபேக்ட்ஃபுல்னஸ் என்னும் தம் நூலில் ஹான்ஸ் ரோஸ்லிங் இவ்வாறு குறிப்பிடுகிறார். பொருளாதார முன்னேற்றம், மருத்துவியல் கண்டுபிடிப்புகள், பங்கு சந்தையின் வளர்ச்சி, சமூகத்தில் நிலவும் சமத்துவம் போன்ற பல்வேறு விதமான துறைகளில் மனிதன் தன் வாழ்நாளுக்கு எந்த அளவுக்கான உயர்வை காண இயலும் என்று நீங்கள் உணர்ந்தால் அவநம்பிக்கையை விட நம்பிக்கை எவ்வாறு அதற்கு துணை போகிறது என்பதை உணர்வீர்கள். இருந்தும் நாம் நம்பிக்கையற்றவர்களாகத்தான் இருக்கின்றோம்.
அவநம்பிக்கை குறித்து அறிவு மயக்கம் என்பது காலங்காலமாக இருந்து வருவதுதான். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதில் ஜான் ஸ்டுவர்ட் மில் எழுதுகின்றார், மற்றவர் கையிழந்த நிலையில் இருக்கும்போது நம்பிக்கையுடன் இருக்கும் ஒருவரை விட மற்றவர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும்போது கையிழந்த நிலையில் இருக்கும் ஒருவர் தான் பெரும்பான்மையான மக்களால் ஞானியாக போற்றப்படுகின்றார் என்பதை நான் உணர்கிறேன். கேள்வி எது என்பதுதான். நம் பணம் குறித்து எப்படி சிந்திக்க வேண்டும் என்போக்கில் அது எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான். யாரும் முட்டாள் இல்லை என்னும் அனுமானத்தை மீண்டும் நினைவு கூர்வோம். பணம் குறித்து யோசிக்கும் போது ஏன் அவம்ப அவநம்பிக்கை தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது என்பதற்கான சரியான காரணங்கள் உள்ளன. நாம் ஒரு குறிப்பிட்ட பாதையில் மிகவும் தீவிரமாக ஈடுபடக்கூடாது என்பதை நமக்கு தெரிவிக்கும் பொருட்டு அவநம்பிக்கை நமக்கு உதவுகிறது. இந்த போக்கின் ஒரு பகுதி அனிச்சையானதும் தவிர்க்க இயலாததும் ஆகும். கஹனமன் இது குறித்து நஷ்டத்தை தவிர்க்க இந்த சமசீரற்ற வெறுப்பு காலத்தின் போக்கில் நமக்கு காப்பாக அமைகிறது என்கிறார். மேலும் அவர், ஒருவரோடு ஒருவரை நே நேருக்கு நேர் ஒப்பிட்டாலோ அல்லது கணித்தாலோ லாபங்களை விட நஷ்டங்களே அதிகமாக தெரிகின்றன. இத்தகைய எதிர்மறையான மற்றும் நேர்மறையான எதிர் எதிர்பார்ப்புகளும் அனுபவங்களுக்கும் இடையேயான சமச்சீரற்ற தன்மை பரிணாம வள வரலாற்றை கொண்டதாகவே இருக்கின்றது. வாய்ப்புகளை விட இடர்களை ஊக்குவிக்கும் உயிரினங்களே மிகவும் வேகமாக செயல்படுகின்றன. அத்தகையவையே வாழ்க்கையில் தாக்கு பிடிப்பதிலும் தங்கள் இனத்தை பெருக்குவதிலும் வெற்றியை அடைகின்றன. ஆயினும் சில வேறு காரணிகள் பொருளாதார அவநம்பிக்கையை நம்பிக்கையை விட அதிகளவில் எளிதானதாகவும் பொதுவானதாகவும் தூண்டுவதாகவும் அமைக்கின்றன. முதலாவதாக, பணம் என்பது எங்கும் இருக்கும் பொருளாக இருக்கிறது. அதன் காரணமாக எதாகிலும் எதிர்மறையாக நடைபெறும் போது அனைவரையும் தாக்கக்கூடியதாகவும் அனைவரும் கவரக்கூடியதாகவும் அமைகின்றது. நிலைமை அப்படி என்பது உண்மை இல்லை. புளோரிடாவை தாக்கும் சூறாவளி காற்று தொண்ணூத்தி இரண்டு சதவீத அமெரிக்கர்களை நேரடியாக பாதிப்பதில்லை. ஆனால் பொருளாதாரத்தின் மந்த நிலை ஒவ்வொருவரையும் தாக்குகிறது. அது உங்களையும் தாக்குகிறது. அதனால்தான் அது எல்லாருடைய கவனத்தையும் பெறுகின்றது. இது பங்கு சந்தை குறித்த பிரத்யேகமான ஒன்றாக இருக்கலாம். அமெரிக்கர்களில் பாதிக்கும் மேலானோர் பங்குகளை வைத்திருக்கிறார்கள். பங்கு சந்தை குறித்த ஏற்றத்தாழ்வுகளை ஊடகம் பெரிதாக்கி காட்டுவதால் டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் இன் கணிப்பின்படி பங்குகளை வைத்திருக்காத மற்றவர்களும் பங்கு சந்தையின் போக்கை குறித்து அது ஒரு பொருளாதார அளவுகோலாகவே கொண்டு கூர்ந்து கவனிக்கிறார்கள். மாலை செய்திகளில் ஒரு சதவீதம் ஏற்றம் கண்ட பங்குகள் குறித்து மிகவும் சுருக்கமாகவே செய்திகள் வெளிவரும். ஆனால் அதே ஒரு சதவீத வீழ்ச்சி அடையும் போது அது கொட்டை எழுத்துக்களில் சிவப்பு நிறத்தில் பளிச்சென்று தெரியும்படியாக காட்டப்படும். இத்தகைய சமசீரற்ற நிலை தவிர்க்க இயலாதது. மேலும் ஏன் சந்தை இன்று ஏற்றம் கண்டது என்று கேள்வி எழுப்பினாலோ அல்லது விளக்கம் கூற முற்பட்டாலோ உடனடியாக தவறாமல் அது ஏன் இறக்கம் கண்டது என்பதற்கான விளக்கம் இடம்பெற்றிருக்கும். முதலீட்டாளர்கள் பொருளாதார வளர்ச்சியை குறித்து கவலைப்படுகிறார்களா என்ன? மைய அரசு மீண்டும் ஏதாவது செய்ததோ? அரசியல்வாதிகள் ஏதாவது தவறான முடிவுகளை எடுக்கின்றார்களோ? இன்னும் ஒரு வீழ்ச்சியை நாம் காணப்போகிறோமோ? வீழ்ச்சி ஏன் ஏற்பட்டது என்பதற்கான மேற்கோள்கள் அவர்களை மேலும் எளிதாக பேசுவதற்கும் கவலைப்படுவதற்கும் அடுத்தது என்ன நிகழப் போகிறது என்பது குறித்து அதை சுற்றி ஒரு கதை கட்டுவதற்கும் உதவி செய்கின்றன. இத்தகைய போக்கு பெரும்பாலும் நடைபெறுகிறது.
உங்களிடம் பங்குகள் இல்லை என்றாலும் அத்தகைய பேச்சுகள் உங்கள் கவனத்தை வெகுவாக கவர்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த பெரும் மந்தநிலை ஏற்படுவதற்கு முன்னர் அமெரிக்காவின் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத மக்களை பங்குகளை வைத்திருந்தனர். ஆனாலும் அமெரிக்கா முழுவதுமாக, ஏன் உலகம் முழுவதும் கூட பெருத்த திகைப்புடன் சந்தையின் சரிவை கவனித்தது. தங்கள் விதியை அது எப்படி மாற்றப் போகிறதோ என்ற அச்சமும் இருந்தது. நீங்கள் வழக்கறிஞரா, உழவரா அல்லது கார் மெக்கானிக்கா, எந்த வகையினராகவும் இருந்தாலும் மேற்கூறியதுதான் உண்மை. வரலாற்று அறிஞர் எரிக் ரவுச்வே கூறுகின்றார், இந்த மதிப்பின் வீழ்ச்சி அமெரிக்காவின் மிக சிலரை மட்டுமே தாக்கியது. இருந்தாலும் அது தங்கள் வாழ்க்கையின் விதி மாறுவதற்கான அறிகுறியோ என்ற ஆதங்கத்துடன் மற்றவர்களுடன் மற்றவர்களுடன் அதை கூர்ந்து நோக்கினர். பலர் அவர்களுடைய பொருளாதார முயற்சிகளையும் கூட நிறுத்தி வைத்தனர். பொருளாதார நிபுணர் ஜோசப் ஸ்கெபெட்டர் பின்னர் குறிப்பிடுகையில், தாங்கள் நின்று கொண்டிருக்கும் பூமி வெடித்து உங்களை தாம் உள்ளுக்குள் இழுத்து கொண்டு விடுமோ என்பதை போன்ற அச்சத்தை உணர்ந்தனர் என்கிறார். உங்களுக்கு அது பிடிக்கிறதோ இல்லையோ, உங்கள் வாழ்க்கையை தாக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் உள்ளன: பணம் மற்றும் உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் பொதுவாக தனிப்பட்டவரை பொறுத்தது. பணம் குறித்த சர்ச்சைகள் பொதுவானவை. ஒருவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றவர்களை தாக்கும் என்ற நிலையில் இருக்கும் சூழலில் மற்ற எந்த விஷயங்களைப் போலவே பொருளாதார இடர்களும் கவனத்துக்கு வருகின்றன என்பது புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இரண்டாவதாக, அவநம்பிக்கையுடையவர் எதிர்காலத்தில் எப்படி சந்தை மாற்றத்துக்குள்ளாகும் என்பதை குறித்து கணிக்காமலேயே இன்றைய தரவுகளை கொண்டு அனுமானிப்பதுதான். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுற்றுப்புற சூழலில் சூழ்வியலாளர் லெஸ்டர் பிரவுன் குறிப்பிடுகின்றார், ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சீனாவுக்கு நாளொன்றுக்கு தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன் பேரல்கள் கச்சா எண்ணெய் தேவை இருக்கும். இந்த உலகம் தற்பொழுது சராசரியாக எண்பத்தி ஐந்து மில்லியன் பேரல்கள் கச்சா எண்ணெயை எடுக்கிறது. அதற்கு மேலும் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் குறைவே. அதுதான் கச்சா எண்ணெய் இருப்பின் நிலை. அவர் சொல்வது சரிதான். அந்த கட்டத்தில் உலகுக்கு தேவையான கச்சா எண்ணெய் இல்லாமல் போகும். ஆனால் பங்கு சந்தை அப்படி செயல்படுகின்ற ஒன்று இல்லை. பொருளாதாரத்தின் திடமான விதி ஒன்று உள்ளது. அதீதமான நல்ல சூழலோ அல்லது அதீதமான கெட்ட சூழலோ அதே நிலையில் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அரிதே. ஏனென்றால் நாம் கணிக்க இயலாத அளவிற்கு உலகின் தேவையும் உற்பத்தியும் ஒன்றை ஒன்றே அனுசரித்தே போகும். பிரவுன் கணிப்பிற்கு பின்னர் கச்சா எண்ணெயின் நிலை எவ்வாறு ஆனது என்பதை கவனியுங்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து கச்சா எண்ணெயின் தேவை உலகளாவிய வகையில் அதிகரிக்க தொடங்கியது. அந்த அதிகரிப்பில் சீனாவின் பங்கு பெருமளவில் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வாக்கில் இருபது டாலர்களுக்கு விற்கப்பட்ட கச்சா எண்ணெய் இரண்டாயிரத்தி எட்டில் நூத்தி முப்பத்தி எட்டு டாலர்களுக்கு உயர்ந்தது. அந்த புதிய விலையில் கச்சா எண்ணெய் மண்ணிலிருந்து தோண்டி எடுக்கும் தங்கத்தை போன்று மதிப்பை பெறத் தொடங்கியது. எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கான ஊக்கத்தொகையில் பெருத்த மாற்றங்கள் ஏற்பட தொடங்கின. இருபது டாலர்களை தோண்டி எடுத்து விற்பதற்கே சிரமத்தில் இருந்த வியாபாரம் நூத்தி முப்பத்தி எட்டு டாலர்கள் என்றான போது அது மிகப்பெரிய வர வரப்பிரசாதமாக கருதப்பட்டது. அத்தகைய நிலை கச்சா எண்ணெய்க்காக பூமியை துளையிடுவதில் புதிய தலைமுறைகளை கையாளுவதில் கவனம் செலுத்த வாய்ப்புகளை அளித்தது. பூமி ஏறக்குறைய எல்லா காலத்திலும் ஒரே அளவிலான கச்சா எண்ணெயை மட்டுமே இருப்பில் கொண்டது. அத்தகைய பெரிய எண்ணெய் இருப்புகள் இருக்கின்றன என்பதை நாம் சில காலமாகவே அறிந்தேதான் இருந்தோம். தொழில்நுட்பத்தின் செயல்திறனால் நம்மால் சிக்க சிக்கனமான செலவில் கச்சா எண்ணெயை தோண்டி எடுக்க முடிகிறது. கச்சா எண்ணெய் வரலாற்று ஆய்வாளர் டேனியல் எர்கின் கூறுகிறார், அமெரிக்காவில் உள்ள எண்ணெய் இருப்புகள் அனைத்தும் அவை கண்டுபிடிக்கப்பட்ட போது கணித்தவை அல்ல, மாறாக அவை மீண்டும் திருத்தி கணிக்கப்பட்டன. அது நமக்கு வாய்த்த தொழில்நுட்பத்தால் மட்டுமே சாத்தியமானது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் ஃப்ராக்கிங் எனப்படும் புதிய தொழில்நுட்ப தொழில்நுட்ப முறை கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் இப்படித்தான் நடந்தது. அமெரிக்காவில் மட்டும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நாளொன்றுக்கு சராசரியாக சராசரியாக இருந்த மில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் உற்பத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதிமூணு மில்லியன் பேரல்களாக உயர்ந்தது. இப்போதைய உலக கச்சா எண்ணெய் உற்பத்தி நாளொன்றுக்கு சராசரியாக நூறு மில்லியன் பேரல்களை விட அதிகம். இது பிரவுன் முன்னர் கணித்ததை விட இருபது சதவீதம் அதிகம். ஒரு அவநம்பிக்கையாளர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் கச்சா எண்ணெயின் எதிர்கால அளவை கணிக்கும் போது மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனால் தேவை என்பது மட்டுமே புது புது கண்டுபிடி கண்டுபிடிப்புகளுக்கான தாயாக இருக்கும். அதன்படி ஒரு நம்பிக்கையாளருக்கு அவர் தேவைக்கு போதுமான எண்ணெய் கிடைக்கத்தான் செய்கிறது. அது பயமுறுத்தும் அளவிற்கான குறைந்த அளவில் இல்லை. எது மிகவும் கொடூரமான சூழலாக இருக்கிறதோ அது எப்போதுமே கொடூரமாகவே இருக்கும் என்று கணிப்பது எளிதுதான். அது நம்பக்கூடியதாகவும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் நாம் இயற்கை மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை உணர மறுக்கின்றோம். தவறுகள் இயற்கையாகவே திருத்தப்படுகின்றன. மக்கள் அதற்கேற்ப தங்களை தகவமைப்பித்துக் கொள்கின்றனர். அவர்கள் தேவைக்கு ஏற்ற அளவில் புது புது யுக்திகளை பயன்படுத்த ஆரம்பிக்கின்றனர். அதுதான் பொருளாதார வரலாற்றின் மையக்கருத்தாகும். இதை மிகவும் எளிதாக மறந்துவிடும் அவநம்பிக்கையாளர்கள் எதிர்காலத்தை மாற்றங்களை ஒட்டி கணிக்காமல் அது ஒரு நேர்கோட்டில் கணிக்கின்றனர். மூன்றாவதாக, முன்னேற்றம் என்பது நாம் கவனிக்க தவறும் வகையில் மெதுவான கதியில் ஏற்படுகின்றது. ஆனால் பேரிடர்கள் மிகவும் விரைவாக ஏற்படுகின்றன. அதனால் அதை கவனிக்காமல் இருக்கவும் முடிவதில்லை. ஒற்றை இரவில் புதைந்து போன வரலாறுகள் பல உள்ளன. ஆனால் அதிசயங்கள் என்றும் ஒற்றை இரவில் நிகழ்வன அல்ல. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி டெட்ராய்ட் ஃப்ரீ பிரஸ் என்னும் பத்திரிகை மனிதன் ஒரு நாள் பறவையைப் போல பறப்பதற்கான வாய்ப்பு வருவதற்கு சாத்தியமே இல்லை என்று அறிவித்து ஒரு கட்டுரையை வெளியிட்டது. அது அவனுடைய வெகுகால ஆசைதான் இருந்தாலும் அது முடியாத ஒன்றே என்று பிரகடனப்படுத்தியது. பறப்பதற்கு தேவையான ஒரு கருவியின் சுமை, அதற்கு தேவையான எரிபொருள் சுமை, அதில் பயணம் செய்யும் பயணியின் சுமை இவற்றை கணக்கிட்டால் குறைந்த அளவு முன்னூறு அல்லது நானூறு பவுண்டுகள் தேவைப்படும். ஆனால் குறைந்த அளவு சுமைக்கும் கூடுதலான அளவில் பறக்க வைத்தல் சாத்தியமில்லை. கண்டிப்பாக அந்த அளவு ஐம்பது பவுண்டுகளை விட அதிகமாக இருக்க வாய்ப்பில்லை. இதற்கு மேலாக இயற்கையால் ஆகக்கூடியது இல்லை. இது நடந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு உயர்நிலை பள்ளியிலிருந்து விலக்கப்பட்ட ஓர் வில்லே ரைட் அவர்களுடைய தோட்டத்தில் இருந்த ஒரு கொட்டகையில் ஒரு அச்சு இயந்திரத்தை உருவாக்கி கொண்டிருந்த அவருடைய அண்ணன் வில்பர்ட்டுக்கு உதவியாக இருந்தார். அதுவே அவர்கள் இருவரும் இணைந்து கண்டுபிடித்த முதல் கருவி. ஆனால் அதுவே இறுதியானது என்று ஆகவில்லை.
இருபதாம் ஆண்டு இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்புகளை நீங்கள் நிரு நிழலிட ஆரம்பித்தால் முதலாவதாக அமையாவிட்டாலும் முதல் ஐந்துக்குள் கண்டிப்பாக ஒன்றாக வருவது விமானத்தின் கண்டுபிடிப்பு தான். விமானம் எல்லாவற்றையும் முற்றிலுமாக மாற்றி காட்டியது. உலகப் போர்களை உருவாக்கியது. உலகப் போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தது. அது உலகத்தை ஒன்றிணைத்தது. உலக நகரங்கள், கிராமங்கள், பெருங்கடல்கள், நாடுகள் ஆகியவற்றுக்கு இடையேயான தூரங்களையும் வித்தியாசங்களையும் களைந்தது. ஆனால் உலகின் முதல் விமானத்தை கண்டுபிடித்த வில்பர்ட் சகோதரர்களுள் இருந்த பெருந்த பெருத்த விளைவு ஒரு வித்தியாசமான திருப்பத்தை கொண்டதாகவே அமைந்திருந்தது. அவர்கள் விமானத்தை கண்டுபிடித்து ஓட்டிய பின்னர் அது யாருமே கண்டு கொண்டதாக தெரியவில்லை. யாருக்குமே அது குறித்த கவலையும் இருந்ததாக தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஃபெட்ரிக் லீவிஸ் ஆலன் என்பவர் எழுதிய அமெரிக்க வரலாற்றை பற்றிய நூலில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். ரைட் சகோதரர்கள் என்ன செய்ய துணிகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளவே பொதுமக்களுக்கு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. மனிதன் பறக்கவே இயலாது என்னும் கோட்பாட்டில் மக்கள் மிகவும் உறுதியாக இருந்தார்கள். ஓஹியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் இவ்விரு சகோதரர்களும் பறந்து காட்டியதை நேரடியாக பார்த்தவர்கள் கூட அது ஏதோ தந்திரத்தால் செய்யப்பட்டது என்று முடிவு செய்துவிட்டனர். ஆனால் முக்கியத்துவத்தை உணராமல் இன்றைய காலத்தில் நாம் அறியும் டெலிபதி போன்ற ஒரு மாயைதான் அந்த சாகசம் என்று நம்பினர். இச்சகோதரர்களின் முதல் ஓட்டத்துக்கு பிறகு ஏறக்குறைய நாலாண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் செய்தித்தாள் நிருபர் நிருபர்கள் அவர்கள் செய்யும் பணி குறித்து பார்த்து வர அனுப்பப்பட்ட போதுதான் அது ஒருவாறாக வெளி வெளியே வந்தது. இந்த நிருபர்கள் அளித்த செய்திக்கு தகுந்த மரியாதை கொடுத்து செய்தித்தாள் ஆசிரியர்கள் அதை தங்கள் இதழ்களில் பதிப்பிட்ட பின்னர் தான் மனிதனின் பறக்கும் ஆசை நிறைவேறிவிட்டது என்பதை உலகம் உணர்ந்து கொண்டது. விமானத்தால் வசீகரிக்கப்பட்டாலும் மேலும் பல ஆண்டுகளுக்கு விமானம் குறித்த மக்கள் குறைவாகவே மதிக்கப்பட்டனர். முதலில் அது ஒரு போர்க்கள ஆயுதமாகவே பார்க்கப்பட்டது. பின்னர் பெருத்த பணக்கா பணக்காரர்களின் பொம்மையாக பார்க்கப்பட்டது. அதற்கு பின்னரே மெதுவாக அது பொதுமக்களின் சேவைக்காக பயன்பட ஆரம்பித்தது. இது குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பத்தொன்பதாம் ஆண்டு தி வாஷிங்டன் போஸ்ட் தன் இதழில் குறிப்பிட்டது, வானத்தில் பறக்கக்கூடிய விமானங்களை வணிக ரீதியாக எப்போதுமே காண முடியாது. இத்தகைய விமானங்கள் அத்தகைய சுமைகளை தரையிலிருந்து பறக்க செய்வது கடினம். ஆனால் அதற்கு அடுத்த ஐந்து மாதத்தில் உலகின் முதல் சரக்கு விமானம் பறந்தது. ஆண்டு கணக்கில் நம்ப மறுத்த அந்த விமானங்களின் பயன்பாடுகள் குறித்த அந்த நம்பிக்கையை இப்போது நிறுவனங்கள் திவாலாகும் போது மக்களுக்குள் தோன்றும் அவநம்பிக்கையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இல்லையென்றால் ஒரு பெரிய போரை நினைத்து பாருங்கள். இல்லையென்றால் ஒரு விமான விபத்தை நினைத்து பாருங்கள். ரைட் சகோதரர்களின் குறிப்புகளிலிருந்து ஒரு விஷயம் தெரிய வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தாமஸ் செல்ஃப்ரிட்ஜ் என்னும் பெயர் கொண்ட சேனை தளபதி அவர்களுடைய விமானத்தை கன்னியோட்டம் ஓட்டி பார்த்தபோது விபத்தில் உயிரிழந்தார். வளர்ச்சி என்பது கூட்டுத்தொகையால் வரப்பெறுவது. அது எப்போதுமே காலம் எடுத்துக்கொள்ளும். அழிவு என்பது சில ஒற்றைக்கண தோல்விகளால் ஏற்படுவது. அத்தகைய தோல்விகள் சில வினாடிகளில் ஏற்படுவது. அதன் மூலம் நம்பிக்கை இழப்பதும் அந்த கணத்திலேயே ஏற்படும். ஒரு அவநம்பிக்கையை மையமாக கொண்டு நாம் எளிதாக ஒரு கதையை கட்டிவிட முடியும். ஏனென்றால் அத்தகைய கதைகளின் கூறுகள் புதியனவாகவும் இப்போதுதான் நிகழ்ந்தவை போல இருப்பதால் தான். நம்பிக்கை குறித்த கோட்பாடுகளை வரையறுக்க நீண்ட வரலாறும் வளர்ச்சிகளும் தேவைப்படுகின்றன.
அதை மக்கள் மறந்துவிட்டு துண்டு செய்திகளில் தொலைந்து போகின்றனர். மருத்துவத்தின் வளர்ச்சியை பாருங்கள். சென்ற வருட தரவுகளை மட்டுமே வைத்துக்கொண்டு அது குறித்து ஒரு முடிவுக்கு வந்துவிட இயலாது. வெறும் பத்தாண்டுகளின் வளர்ச்சியை வைத்துக்கொண்டு அதை கணிப்பது தவறு. ஆனால் சென்ற ஐம்பது ஆண்டுகளின் தரவுகளை வைத்துக்கொண்டு நோக்கும்போது அசாதாரணமான நிகழ்வுகளை நீங்கள் பார்க்க நேரலாம். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் இருந்த இரு இதய நோயால் ஏற்பட்ட இறப்புகளை நோக்கினால் இன்றைய நிலையில் அந்த நிலையிலிருந்து எழுபது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. இது தேசிய உடல் ஆரோக்கிய கழகம் வெளியிட்ட தகவல். எழுபது சதவீத குறைப்பு என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய அரை மில்லியன் அமெரிக்க உயிர்களை காப்பாற்றுவதாகும். அட்லாண்டாவில் ஒவ்வொரு வருடமும் காப்பாற்றப்படும் உயிர்களின் எண்ணிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இந்த வளர்ச்சி மிகவும் மெதுவாக நடைபெறுவதால் அது மக்களால் தீவிரவாதம், விமான விபத்துக்கள், இயற்கை பேரிடர்கள் போன்ற திடீர் இழப்புகளை போன்று அத்தனை விரைவாக கவனிக்கப்படுவதில்லை. கேட்ரினா சுழற்காற்று வாரத்துக்கு ஐந்து முறை ஒவ்வொரு வாரமும் நடப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது அப்படிப்பட்ட தாக்கத்தை மக்களின் மனங்களில் ஏற்படுத்தும். கண்டிப்பாக அது கடந்த ஐம்பது ஆண்டுகளில் காப்பாற்றப்படும் இதய நோயாளிகளின் ஆண்டு எண்ணிக்கையை விட குறைவாகவே இருக்கும். இதே முறைதான் வணிகத்திலும் நிகழ்வி நிகழ்கிறது. ஒரு உற்பத்தி பொருளையோ அல்லது நிறுவனத்தை குறைத்தோ அது இவ்வ இவ்வகையில் முக்கியமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள பல வருடங்கள் ஆகின்றன. ஆனால் அத்தகைய நிறுவனங்களின் வீழ்ச்சிகள் ஒற்றை இரவில் இரவில் நடந்து முடிகின்றன. பங்கு சந்தைகளில் ஒரு ஆறு மாதங்களில் ஏற்படும் அறுபது சதவீத வீழ்ச்சி பெருத்தளவில் உரைகளையும் ஆய்வுகளையும் மேற்கொள்ள வைக்கிறது. ஆனால் ஓர் ஆறு ஆண்டுகளில் ஏற்பட்ட நூத்தி நாற்பது சதவீத வளர்ச்சி முற்றிலுமாக கவனிக்கப்படாமலேயே போய். நம்முடைய பணியில் நல்ல பெயரை பெற பல ஆண்டுகள் ஆனாலும் நம்முடைய வீழ்ச்சி ஒற்றை மின்மடலால் கூட சாத்தியப்படுகிறது. அவநம்பிக்கையின் குறுகிய கால தாக்குதல் மறையாது நிலவுகிறது. ஆனால் நம்பிக்கையின் அதீத இழு சக்தி அறியப்படாமலேயே அழிந்து போகின்றது. சென்ற அத்தியாயத்தில் நான் குறிப்பிட்ட ஒரு கருத்தை இன்று வலியுறுத்துகிறது. முதலீட்டின் போது நீங்கள் வெற்றி வெற்றிக்கான விலையை கணித்தல் அவசியம். வெற்றிக்கு பின்னால் இருக்கும் நிலையற்ற தன்மை, இழப்பு ஆகியவற்றை உணர்ந்து அந்த விலையை நாம் கொடுக்கத்தான் வேண்டும். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு the New York Times Stephen ஹாக்கின்ஸை நேர்காணல் கண்டது. அறிவியல் அறிஞரான ஹாக்கின்ஸ் தடுப்பு முறை இல்லாத நோயான ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட நோயால் தாக்கப்பட்டு தன்னுடைய இருபத்தி ஒன்னாம் வயதிலிருந்தே பே பேச்சு சக்தியை இழந்தவர். அவர் சாதாரண மக்களுக்கு தன் புத்தகத்தை விற்பதில் எப்படியான மகிழ்ச்சி அடைகிறார் என்று கேட்கப்பட்ட போது தன்னுடைய கணிப்பொறியின் மூலம் தன் விடையை அளிக்கின்றார். இப்போது போல் எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தி இருந்தீர்களா? என்னுடைய இருபத்தோராவது வயதில் எதிர்பார்ப்புகள் தரைமட்டமாயின. அதன் பிறகு நான் பெறும் அனைத்தும் எனக்கு கிடைக்கும் பரிசுகளே. பெரிதாக ஒன்றை எதிர்பார்ப்பது என்பது முக்கியமானது. அவநம்பிக்கையை எதிர்பார்ப்புகளை குறைத்து நீங்கள் சிறந்தவை என்று எண்ணுபவ எண்ணுபவைக்கும் சாத்தியப்படும் விளைவுகளுக்கும் இடையான அந்த தூரத்தை குறுக்கிவிடுகிறது. அதனால்தான் ஒருவேளை அது அத்தனை கவர்ச்சியாக தெரியலாம். எதிர்பார்க்கும் ஒன்றை மோசமானதாக எதிர்பார்க்கும் நிலை அவை உண்மையில் அப்படி அமையவில்லை எனும்போது நம்மை மகிழ்விக்கும் நிலைமையை பெறுகிறது. முரணாக இது நம்பிக்கையை குறித்த ஒன்றாக அமைகிறது. இப்போது நம் கதைகளின் ஒரு கதையை பார்ப்போம்.
ஸோ இதோட நம்மளோட பதினேழாவது அத்தியாயம் Psychology of money புக்கோட பதினேழாவது அத்தியாயத்தை நம்ம கேட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் அதை வந்து உங்களோட கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். கண்டிப்பாக நாங்கள் அதை திருத்திக்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் வேறு எந்த புக்கு படிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, படித்து காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து எங்களோட சேனலில் நாங்கள் படித்து காட்டுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.